Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஓணம் ஸ்பெஷல் சீரீஸில் இன்ஸ்டன்ட் மாங்காய் பிக்கிள் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மாங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு கடாய் எடுத்து அதில் வந்து அரை டீஸ்பூன் வெந்தயத்தை வறுத்து எடுத்துக்கிறணும். ட்ரை ரோஸ்ட்டை தான் பண்ணணும். வெந்தயம் வந்து வாசம் வர்றதன்னைக்கும் வறுத்தாலே போதும். நான் ஏற்கனவே நம்ம சேனலில் மாங்காய் ஜாம் ரெசிபி போட்டிருக்கேன், பார்க்காதவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வெந்தயத்தை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். நல்லா பொடியாகிறதன்னைக்கும் அரைச்சிக்கிறணும். இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயில் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து அதை வந்து ஊற வச்சுக்கிறணும். நம்ம வந்து தாளித்து அதில் சேர்க்க போகிறோம். இதை வந்து வதக்க போகிறது கிடையாது. அதனால் முதல்ல உப்பு சேர்த்து வந்து ஊற வச்சுக்கலாம். நம்ம கலந்து வச்சுருக்க வந்து ஊறட்டும். அதுக்குள்ளே தாளிப்பு எப்படி செய்யணும்னு பார்த்துக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். அது காஞ்ச உடனே கடுகு சேர்த்துருக்கேன். அது பொரிஞ்ச உடனே மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ மிளகாத்தூள் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் வந்து கரிஞ்சிடக்கூடாது. இப்போ காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம வறுத்து வச்ச வெந்தயத்தூளை வந்து சேர்த்துக்கிறேன். எதுவுமே வந்து கரிஞ்சிடக்கூடாது. லேசாக வதங்கின உடனேயே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். ஊற வச்ச மாங்காயில் வந்து தாளித்ததை சேர்த்துக்கிறணும். சேர்த்து எல்லாம் ஒன்று சேர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து அப்படியே வெளியே வச்சுருந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஊற விடணும். அதுக்கப்புறம் கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ நமக்கு இன்ஸ்டன்ட் மாங்காய் பிக்கிள் ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய்.